நண்பர்களே, இந்தியாவின் மிகப்பெரிய சாதனை இது. இந்தியா உலக chip manufacturing ஹப்பாக மாறுகிறது. காரணம், semiconductor சிப்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு மிகப்பெரிய முதலீட்டை இப்போது செய்து வருகிறது. இது நம் நாட்டின் தொழில்நுட்ப சுதந்திரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கிய பாய்ச்சலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Gujarat-ல் ரெண்டு பெரிய semiconductor ஃபேக்டரிஸ் உருவாக்கி இருக்கிறது. டாடா எலக்ட்ரானிக்ஸ், பிஎஸ்எம்சி பார்ட்னர்ஷிப்பில் இவை வருகின்றன. அசாமில் டாடா சிப் அசம்பிளி பிளான்ட் வருகிறது. இந்த மூன்று மேஜர் ப்ராஜெக்ட்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதியில் இனிஷியல் ப்ரொடக்ஷனை தொடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் ஃபுல் ஸ்கேல் ப்ரொடக்ஷன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் இந்தியாவுக்கு முக்கியம்? மொபைல் போன்ஸ், லேப்டாப்ஸ், கார்கள் எல்லாவற்றிற்கும் இத்தகைய சிப்ஸ் மிகவும் அவசியம். இப்போது இந்தியா சிப்ஸை இம்போர்ட் செய்து வருகிறது. இந்த ஃபேக்டரிகள் வந்துவிட்டால் இனி நாமே உற்பத்தி செய்வோம், விலையும் குறையும். இந்த தொழிற்சாலைகளால் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். குறைந்தபட்சம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் பத்து லட்சத்திற்கும் மேல் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா சைனா, தைவான் போல semiconductor manufacturing கண்ட்ரியாக இப்போது மாறுகிறது. மேக் இன் இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றியாக இது கருதப்படுகிறது.